Hi மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்றைக்கி வந்து என்ன விளாக் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரியா பார்க்க வந்து நாங்கள் வந்து திருப்பூர் போயிருந்தோம். ஸோ அந்த விளாக் தான் வந்து வந்து வரப்போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவள் சொல்லியே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து போக முடியல. போனோம், அதுதான் இந்த வீடியோ வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்க வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குட் நியூஸ் வந்து வந்து சொன்னாங்க. ஏன்னா இப்படின்னு சொல்லல, அவங்க வந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு வந்து கன்ஃபார்ம் ஆன அந்த டெஸ்ட் கார்டை வந்து காமிச்சாங்க. ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் அடுத்த நாள் மணி கல்யாணம்னால எங்களால் வந்து போக முடியல. சரி அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு பார்த்தா டைமே இல்லை எனக்கு வேலைக்கு போயிட்டு. சரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஆஃப் டே தான் வைப்பாங்க, ஸோ அதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிறனால வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வந்துட்டு போனேன். அதுவும் பார்த்தீங்கன்னா போகல சாயங்காலம் வந்து ஒரு நாலு மணி இருக்கும் இங்கேருந்து கிளம்பிலே நாலு மணி அஞ்சு வந்து தம்பிகளுக்கு நான்வெஜ் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி இருக்கும். அந்த டயத்துக்கு தான் நான் வந்து கிளம்பி அங்கே போனோம். ஆனால் அங்கே போகல நைட் ஆயிடுச்சு. போயிட்டு நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தான் நாங்கள் வந்து மழை வரும் மாட்டுக்கு மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்துட்டு பிரியாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இது இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. சரி சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டு என்ன அப்படின்னா பாப்பா வந்து நாங்கள் வரேன்னு சொல்லி வந்து அழுதா, சமாதானப்படுத்திட்டு லீவ் விட்டால் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஆனால் வந்து கேட்கலாம், எதுக்கு வந்துட்டு இப்படி வந்து பார்க்க போகிறீங்க, இது வந்து நார்மல் தானே, கன்சீவாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான், எதுக்காக பார்க்க போகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். உங்களுக்கு கண்டென்ட்டாக கூட கேட்கலாம். அந்த மாதிரி கேட்குற ஆளுகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. இது ஒரு சந்தோஷம் தாங்க. குழந்தை வரங்கிறது வந்து பெரிய விஷயம். அவங்க வந்து ஒரு ஹாப்பியாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க பற்றியா, நம்மக்கிட்ட சொல்லணும் அவங்களுக்கு அவசியம் இல்லை, அவங்க ஃபே ஃபேமிலியோட சொல்லிட்டு கூட விட்டுருக்கலாம். ஆனால் வந்து நம்மக்கிட்ட சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு அவங்களுக்கு ஒரு ஹாப்பி தானே. ஸோ அவங்கள வந்து நம்ம போய் பார்க்கல அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குறிப்பிட்ட கொஞ்சம் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம்னா சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக போவோம் வருவோம். அதே மாதிரி தான் வந்துட்டு பிரியா அவங்களும் அவங்களும் ஏதோ ஒரு ப ஃபங்க்ஷன் வச்சு இன்வைட் பண்ணாலும் நாங்கள் போவோம்.
கல்கிதான்.
அவரும் அதே மாதிரி இருக்காரு.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நீ பேசுறது அங்க கேக்குது.
கதவை திறந்து வச்சிருக்கோம்ல, அதனால அப்படி
வாங்க வாங்க வாங்க.
அதான் கேக்குதா?
செல்லு வீடியோ
வணக்கம் வாங்க.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
பாப்பு.
பாப்பம்மா
உட்காருண்ணா உட்காருங்க.
வச்சு குடிமி பாப்பா. இந்தா.
ஐயோ சவுண்டு.
ஊசி போட்டாங்களா? மாத்திரை கொடுத்தாங்களா?
அந்த மெழுகு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வச்சு விட்டாங்க.
வச்சு விட்டாங்களா?
அது வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கொடுங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்பதானே அந்த குழந்தை சாப்பிடும்.
ஏன் குழந்தை அப்படியா? குழந்தை பாய்.
இது சிரிச்சுட்டு வேற நிக்கிறா அங்க. அவர் சொல்றாரு, சிரிச்சுட்டு நிக்கிறா.
சரி பிரியா, இன்னைக்கு நைட்டு மீன் எல்லாமே கொடுக்குறோம்.
அந்த குழந்தை சாப்பிடுங்க, நீங்க செய்யறது நல்லா இல்ல, அதனாலதான் அந்த புள்ள சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
சரி ஏ குழந்தை அங்க போய் அப்பாவியாட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு அங்க எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
இவளாவது பரவாயில்ல, அவர் அதுக்கு மேல இருக்காரு. அவர் உடனே அங்க போய் டாக்டர் முன்னாடி என் மானத்தை வாங்குறாரு. நீ நல்லா செஞ்சு கொடு நாளையில இருந்து அப்படிங்கிறாரு.
உனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கலையாடி? அப்பனா அம்மா சும்மா வீடியோல ஒழுங்கு மரியாதை நீ கட் பண்ணி இப்ப சாப்பிட்ற.
ஆ
நீ அப்பல அந்த வீடியோல சாப்பிட்டது மாம்பழத்தை நீ உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிடுற.
அததான் சொன்னாங்க. அஞ்சு போதும் போதும்.
இஞ்சி என்ன கொஞ்சம் கொடுங்க சொல்றேன். இல்லைங்க, வந்தவங்களை எப்படி நிக்க வச்சு வேலை செய்ய சொல்றது அப்படின்னு எடுத்த
அதான் உட்கார வச்சு ம் பொரிச்சதா?
கொஞ்சம் மீன் வச்சு மீன் குழம்பு.
அப்படி பார்த்தா பயந்துருவோமா? அப்படி பார்த்தா பயந்துருவோமா? போலாம் போலாம். நாங்கள் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் வாங்க போலாம்.
பாய் சொல்லுங்க.
கேரக்டரை கூட்டிகிட்டு போகிறாங்க. இது சாவி. எல்லாத்தையுமே கண்டென்ட்டாக நம்ம பார்க்க முடியாது, அதுதான் பிரச்சனை.
ஆமா,
டக்குன்னு அந்த ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கணும்னே தோண மாட்டேங்குது. கண்ணு கூசு தானே. போயிட்டு வரோம், பாய். வரோம் ஒரு நாள் நாளைக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளோதானா?
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், கிளம்பி.